வணக்கம் நேர்களே. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜப்பான் சைனா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. முக்கியமா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அந்த மாநாட்டில் பங்கு கொள்ள இருக்கார். அந்த மாநாட்டில் புட்டினும் வர இருக்கார். இந்த சந்திப்பு அப்படிங்கிறது சைனா கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோமா, ஒன்னா போக போறோமா, அடுத்தது இந்தியாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுது, சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்தியா என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுது, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைனா போறாரு. அங்க அந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. ஏறக்குறைய ஒரு 10லிருந்து 20 வேர்ல்ட் லீடர்ஸ் வரப்போறாங்க. ட்ரம்ப்புக்கு நாங்க பயங்காட்ட போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க.
வணக்கம். எனக்கு கொஞ்சம் புரியலை.
என்னது சார், தெளிவா தானே சார் சொன்னேன்.
நீ தெளிவா சொன்ன.
20 பேர், 20 வேர்ல்ட் லீடர்ஸ் வராங்க.
நான் எனக்கு அறிவு கம்மிப்பா, எனக்கு படிப்பறிவு கம்மி. ஸோ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். சைனாலேருந்து வெளியில் வரவங்களெல்லாம் நாங்கள் பிடிக்க போகிறோம் தானே நீங்கள் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்லாம் போட்டீங்க.
ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் சார், கேள்வி நாங்க தான் சார் கேட்போம், பதில் நீங்க தான் சார் சொல்லணும்.
நான் கேட்கணும்.
நீங்க கேள்வி கேட்கக்கூடாது சார்.
நான் கேள்வி கேட்பேன், பதில் இல்லைன்னா பதில் இல்லைன்னு சொல்லணும்.
Okay sir, done.
Production linked incentive எதுக்கு ஆரம்பிச்சிங்க? சைனாலேருந்து எல்லாரும் இங்கே மேனுஃபேக்சரிங் வருவாங்க, இந்தியா தான் அடுத்த manufacturing hub, make in India அப்படி இப்படிலாம் சிங்கமெல்லாம் காமிச்சு சைனாவோட மேனுஃபேக்சரிங்கை இங்கே கொண்டு வருவோம்னு பேசிட்டீங்க.
ம், ஆமாம் ஆமாம், பேசணும் பேசணும்.
பேசுனீங்களா? பேசுனீங்களா? பேசலையான்னு சொல்லுங்க. பேசுனீங்களா?
ம், make in India, stand up India.
அப்புறம் விவோ, அதை விடுங்க, விவோவை ஐபிஎல் ஸ்பான்சர் பண்ண அப்புறம் அவன் Chinese spy get out of India பண்ணீங்களா இல்லையா?
ஆமாம் சார்.
விவோவை டார்ச்சர் கொடுத்தீங்களா இல்லையா?
ஆமாம், அலி எக்ஸ்பிரஸ், அலிபாபா எல்லாமே இங்கே ஆக்சஸ் பண்ண
அப்புறம் பல சைனீஸ் ஆப்பை நிறுத்தினீங்களா?
நிறுத்தணும் சார்.
அதில் உங்கள் டிவி டிபேட்டில் நானும் வந்தேன்னா அது நான் மொத்தம்தான் அது தப்புன்னு சொன்னேன்.
ம்,
மற்றவெல்லாம் அதெல்லாம் தேச பக்தர்கள், நாங்கள் இந்தியாவில் Tik Tok வரக்கூடாது, நாங்கள் சைனாவுக்கு பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு. அப்பவும் இந்த கொஞ்சம் இருங்கப்பா, பிரதமர் இவர் தானே, நான் கேட்டுக்கிறேன், பிரதமர் இவர் தானே, இவர் தானே பிரதமர்
எல்லாமே நிறுத்தணும் சார். ஏதோ இது சைனா வாட்ச் தான். ம், ஆமாம் சார், இருந்தார் சார்.
இருந்தார்ல, எல்லாம் பேசினார்ல.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் சைனா என் சொன்ன பேச்சை கேட்கலன்னு குஜராத்தில் எல்லோரும் டிவி 5வது மாடியிலேருந்து கீழே போட்டிங்கல்ல, அந்த விஷுவல்ஸ்லாம் இருக்கா?
ம் ம், இருக்கு.
இருக்கா? பார்த்தியா? ஞாபகம் இருக்கா?
அது இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா?
ம்,
அப்போ வந்து நாங்கள் சைனா ட்ரேட் டெபிசிட் வந்து $100 பில்லியன், இனிமேல் எங்களுக்கு சைனாவே தேவையில்லை, நாங்கள் சைனாவை காலி பண்ணிவிடுவோம், அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார், நானும் ட்ரம்ப்பும் தோஸ்த் அப்படின்னு யாரோ சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு சார்.
சைனாவே வேணாம் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் சார், இருக்கு இருக்கு.
ஞாபகம் இருக்கா?
வந்து ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கு டீல் போட்டு போனார் ட்ரம்ப்.
ஞாபகம் இருக்கா? இருந்ததா?
இருந்தது.
ஞாபகம் இருக்கா?
ம்,
சரி, அதுக்கப்புறமா வந்து
இந்த சபர்மதி ஆசிரமம்லாம் போனாங்க.
ஊஞ்சல்லாம் ஆடினாங்க.
வந்தாங்க.
சரி, ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து ஊஞ்சல் ஆடிட்டு போனார் டோக்லா சாப்பிட்டு, ஒருத்தர் அகமதாபாத்தில் அன்னைக்கு பட்டேல் ஸ்டேடியம், இன்னைக்கு நரேந்திர மோடி ஸ்டேடியம்லாம் மீட்டிங் போட்டு அப்கி பார் Trump is a friend of இந்தியாலாம் சொன்னார்.
டோக்லா. ம். ம். ம்.
சொன்னாரா ஒருத்தர்?
சொன்னாரு, சொன்னாரு.
நீங்கள் அந்த விஷுவல்ஸ்லாம் போட்டு காட்டுறீங்களா?
அது எல்லாருக்குமே தெரியும் சார்.
ரைட்டு. அதுக்கப்புறம் சைனா கால்வன் வேலியில் உள்ளே புந்து அடித்தானா?
ஆமா சார்.
நம்மளோட இப்போ டிவியில் போட்டு காட்டினாங்களா?
ம்.
பேப்பர்லலாம் வந்துதா?
எல்லாரும்
இந்தியாவோட கேப்சர்டு ஏரியாவில் வந்து அவன் வில்லேஜெல்லாம் ஆரம்பிச்சிட்டான் அப்படிலாம் போட்டோமா?
ஆமா.
அதுக்கப்புறம் இன்னும் அவன் வாபஸ் வாங்கலை, அங்கெல்லாம் அவன் கையில் தானே இருக்குது, நாங்கள் சைனாவை எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னாங்களா?
ம்.
உங்களுக்கு பாகிஸ்தான் எதிரியா?
ம்.
எப்போ பார்த்தாலும் எல்லையில் இருக்கிற சோல்ஜர் காமிச்சு எப்படி பாகிஸ்தானோட சண்டை போட போடணும்னு சொன்னீங்களா?
ம்.
சொன்னீங்களா? அந்த சைனாவோட பாகிஸ்தானோட ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் போட்டுண்டானா?
ஆமா சார். நம்ம போய் அடிச்சோனே முதல்ல சைனாவோட அம்பாசிடர கூப்பிட்டு தான் அவங்க சொன்னான்.
இருப்ப முதல்ல நீ குண்டு போட்டியா?
ஆமா.
20 நிமிஷத்தில் ராஜ்நாத் ஃபோன் பண்ணி சொன்னாரா?
ம்.
அவன் யாருக்கு ஃபோன் பண்ணான்? சைனா அம்பாசடருக்கு ஃபோன் பண்ணானா?
ஆமா, ஆமா.
அவன் JE-17 plane கொடுத்தானா?
ம்.
ரேடாரு அவன் தான் கொடுத்தானா? உன்னோட 5 பிளேன் காலி ஆயிடுச்சா?
ம்.
இப்போ பிளேன் காலின்னு இவரே பல பிளேன் காலின்னு ஏர்ஃபோர்ஸ் சீஃபே சொல்லிட்டாரு.
ம்.
5 பிளேன் காலி ஆயிடுச்சா?
ம்.
இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சைனா ஷேர் பண்ணியிருக்குன்னு ஃபைனான்ஷியல் டைம்ஸில் வந்துதா? எல்லா ஃபாரின் ப்ரெஸ்லேயும் வந்துதா?
ம். ரைட்.
அதுக்கப்புறம் அவன் வந்து பாகிஸ்தானோட போய் கொஞ்சி குழாவினானா?
ஆமா.
உங்களுக்கு ஃபர்டிலைசர் தரமாட்டேன்னு சொன்னானா?
ஆமா.
ரேர் எர்த் மெட்டல்ஸ் தரமாட்டேன்னு சொன்னானா?
எங்களுக்கு மட்டும் குடுக்கலன்னு சொல்லு. எல்லாருக்கும் தானே குடுக்க மாட்டேன்னு சொன்னான்.
ஃபர்டிலைசர் உங்களுக்கு மட்டும், Rare earth metals எல்லாருக்கும், ரைட்டா?
ம். rare earth மட்டும் சார். ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து ட்ரம்ப் ஏதோ 2-3 கேள்வி கேட்டார். ட்ரம்ப் என்ன கேட்டார்? ஆக்சுவலாக வந்து ஜேடி வான்ஸ்ட பேசினேன்னு பிரதமரே ஒத்துட்ருக்கிறாரு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் தான் அவர் சீஸ்ஃபயர் போட்டார்.
ம்.
ட்ரம்ப் என்ன சொன்னார்? நான் சொன்னேன் சீஸ்ஃபயர் போடுன்னு சொன்னார்.
ம்.
எனக்கு நோபல் ப்ரைஸ் வேணும்னு கேட்டார்.
ம்.
நீ கொடு, ஏன்னா நீ உனக்கும் ஈகோ. நான் சொல்லலை, சஞ்சய் பாரு சொல்லிட்டான்.
அதுக்குள்ள பாகிஸ்தான் முந்திக்கிட்டான். ம்.
யார்? மன்மோகன் சிங்கை கனாபினான்னு திட்டின சஞ்சய் பாருவே, நீ சரண்டர் நீ என்ன அவன் பெரிய நாடு, ஆமாம் அதுதான் உண்மைன்னு ஒத்துன்னு இருக்கலாமே அப்படின்னு சொன்னான். பாகிஸ்தானை காரனை கூப்பிட்டு லஞ்சு வச்சானா? ஸோ சைனாவும் பாகிஸ்தானுக்கு ஃப்ரெண்டு, அமெரிக்காவும் பாகிஸ்தானுக்கு ஃப்ரெண்டு.
ம்.
நான் ஆயில் தருவேன், ஆயில் கண்டுபிடிப்பாங்க,
பாகிஸ்தான்ட்ட இருந்து வாங்கிக்கோன்றானே சார்.
இருப்பா பாகிஸ்தானில் நான் ஆயில் வைக்க அப்படின்னு சொன்னான்.
ம்.
நாங்கள் பேசாமல் வேடிக்கை பார்த்தோமா?
ம்.
பாப்கார்ன் சாப்பிட்டோமா?
ம்.
சரி. அதுக்கப்புறம் ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் போனாரா பீஜிங்க்கு?
ம்.
அவங்க ஃபாரின் மினிஸ்டரை பார்த்தாரு, ஒரு 4 நாள் போய் அப்ளிகேஷன் போட்டு இப்போ ஃபாரின் பியூஷ் போனார், பார்க்காமே அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் ட்ரம்ப் 50% டேரிஃப் போட்டாரா?
ம்.
இன்றைக்கி நோட்டிஃபை பண்ணிட்டாரா?
எங்களுக்கு தான் லெட்டர் வரலன்னு சொன்னாங்களே.
அந்த இப்போ லெட்டர் வந்துடுச்சு, நோட்டிஃபைடுன்னு சொல்லிட்டாங்களே.
ம்.
நீங்கள் ஏதோ அமெரிக்கன் ட்ரேடு வரும் வரும், நீங்கள் வரலல்ல, வந்துதா ட்ரேடு?
ம். வரல.
ஸோ இன்றைக்கி 50% டேரிஃப்னு சொல்லிட்டாரா? சொல்லிட்டாரு 50% டேரிஃப்னு.
ஆமாம் சார். ஆமாம்.
நீங்கள் போய் இப்போ இதில் நின்னீங்களா?
ம்.
பீஜிங்கில் போய் நின்னீங்களா?
ம்.
சரி இப்போ எனக்கு டைம் இல்லை, உங்கள் ஊருக்கு வரேன் இப்போ பார்க்குறேன்னு சொன்னாரா?
ஆமாம்.
ஃபாரின் மினிஸ்டர் வந்தாரா?
ம்.
ஃபாரின் மினிஸ்டர் நீங்கள் உபச்சாரம்லாம் பண்ணீங்களா? உங்களுக்கு போனால் போகிறது ரேர் எர்த் மெட்டல்ஸ் தரேன்னு சொன்னாரா?
ம்.
இப்போ வந்து பஜாஜ் ஸ்கூட்டர் ஃபஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சா?
சேத்தக் வந்து மறுபடியும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் ஆகிடுச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா ப்ராப்ளம் தான் சால்வ்டுன்ட்டானா? சைனாக்காரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா?
ம்.
ரைட்டாக வாங்கிக்கிட்டியா?
இண்டஸ்ட்ரியலிஸ்ட்காக பண்ணாங்க.
கொஞ்சம் இதியா வாங்கிக்கிட்டாங்களா?
ம். ம்.
அங்கேருந்து ஃபாரின் மினிஸ்டர் எங்கே போனான்? சைனா ஃபாரின் மினிஸ்டர் எந்த ஊருக்கு போனான்?
ம்.
My good friend பாகிஸ்தானுக்கு போனானா?
கராச்சி.
அதை இப்போ நீங்கள் வந்து ஆசிஃப் முன்னீரை ட்ரம்ப்பு கூப்பிட்ட போது வாயை திறந்து பேசுனீங்க.
ம்.
இப்போ இங்கேருந்து பாகிஸ்தான் போகிறச்ச ஏதாவது பேசுனீங்க? சைனாக்காரன் பாகிஸ்தான் போனது தப்புன்னீங்க.
எனக்கு ரேர் எர்த் மெட்டல் வேணும்ல சார்.
ஐயோ சொன்னையா? அப்போ அன்றைக்கி ரேர் எர்த் மெட்டலுக்கா நீ இதெல்லாம் போட்டு உடச்சிய, டிவிலாம் உடச்சிய, அப்புறம் ஆப்பெல்லாம் பேன் பண்ணிய.
அன்னைக்கு ரேர் எர்த் மெட்டல் அவங்ககிட்ட மட்டும்தான் இருக்குன்றது எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு திடீர்னு அவன் வந்து பேன் பண்ணிட்டான், அமெரிக்காவே பதறான்.
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு கூட நான் கொடுக்க மாட்டேன், ஒரு இன்ச்சு கூட கொடுக்க மாட்டேன், அது லேண்டு கீண்டுன்னு அந்த லேண்டை திரும்பி பேசி வாங்காமல் எதுக்கு அவனை கூட்டி பேசி ரேர் எர்த் மெட்டல்ஸ் வாங்கிக்கினேன்?
இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல அது பேசுவாங்களா இருக்கும் சார்.
அப்போ அந்த இது என்ன பேசுவாங்களா? சொல்லுவாரா வெளில போன்னு? அவன் ஊரில் போய் இவர் பேசுவார். நம்ம இங்கே இருந்துட்டே சி வேர்டு பேச மாட்டேங்கிறோம், புரியுதா?
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே சார் தெரியும்.
அப்புறம் இப்போ ட்ரம்ப்பு ஒன்றை கூப்பிட மாட்டேன்ட்டாரு, 50% டேரிஃப்ன்ட்டாரு.
ம்.
வேறு வழி இல்லாமல் சைனாவை பிடிச்சுன்னு தொங்குறோம் நம்ம. இதுதான் உண்மை. இப்போ இதெல்லாம் சைனா உன்ட்ட கமிட்மெண்ட் கொடுத்துருக்க, எல்லாம் நீ வாங்குற கமிட்மெண்ட்டு.
ம். ஆமாம்.
சைனாக்கு எதாவது நீ எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு கமிட்மெண்ட் வாங்கினு
இதுவும் இல்லையே.
எக்ஸ்ட்ரா ஏதாவது சாமான் வாங்குறேன்னு சைனா உனக்கு எழுதி கொடுத்துருக்கானா?
நீங்க தான் சொல்றீங்களே பிள்ளையார் சிலையே அங்கிருந்து தான் வருதுன்னு.
ஆமாம். அப்போ நான் இங்கேருந்து வாங்கிக்கிறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறானா? சைனா டிராகன் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறானா? சைனா பொம்மை வாங்கியிருக்கேன்னு சொன்னான்னா?
நம்மளை விட அவன் பெட்டரா பண்ணுவான்னு அவனுக்கும் தெரியும்ல சார். உலகத்துக்கே தெரியும்.
அது மாதிரி இப்போ ஏதாவது வாங்கிக்கிறேன்னு சொன்னான்னா?
இல்லை, நம்ம தான் அங்கே ரேர் எர்த் மெட்டல் வந்து இப்போ ரொம்ப முக்கியம்.
அதான் இப்போ ஒன்றும் வாங்க போகிறது இல்லை. அப்போ இன்னும் நீ ஜாமான் அங்கேருந்து வாங்க போகிற.
ம்.
$100 பில்லியன் கேப்புங்கிறது $150 பில்லியன் கேப் ஆகும் 5 வருஷத்தில்.
ம்.
100 பில்லியன் இன்றைக்கி இருக்கிறது 150 பில்லியன்.
ம்.
அப்போ அவன் கேப்பு.
இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம்.
இப்போ நீயாக இருந்தால் இப்போ வியாபாரி அவன் என்ன சொல்லுவான்?
ம்.
உனக்கு ரேர் எர்த் மெட்டல் வேணும்னா 100 பிள்ளையார் சிலை வாங்கிப்போம்பான்.
ம்.
என்ன சொல்லுவான்?
இது எடுத்துக்க ரேர் மெட்டல். கூடிய கூடிய 1 லட்சம் இது அனுப்பிச்சி விட்றேன்.
அதுக்கு இந்த டீலை சைன் பண்ணீங்க.
பிள்ளையார் சிலை, இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையார் சிலை அனுப்பிச்சி விட்றேன், வாங்கிக்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏதோ இது வருது இல்லை உங்கள் ஊரில், தீபாவளி வருதுல்ல, பட்டாசுலாம் ஏதோ இருக்குல்ல, ஏதோ சைனா பட்டாசு வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
தீபாவளி. கடவுள்.
ஆ, இந்த சைனா பட்டாசு வாங்கிக்க. சைனா பட்டாசு வாங்க மாட்டேன்னு சொல்லுவேன். சரி, ரேர் எர்த் மெட்டல் எடுத்துருவேன். சரி,
ஈக்குவேஷனே இதுதானே சார். ரேர் எர்த் மெட்டல் தானே சார் ஈக்குவேஷனு.
இங்கே என்ன போயிருக்கு இப்போது? புள்ளியார் போச்சா?
போச்சு.
சரி சரி, இது சீசனுக்கு அப்புறம் பட்டாசு வந்ததா?
ஆ. என்னால இங்க பிசினஸே பண்ண முடியாம ரேர் எர்த் மெட்டலை வச்சு வண்டி பண்ணா நான் எப்படி வண்டி வாங்குவேன்?
முடிஞ்சதா பட்டாசு? சரி இரு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. பட்டாசு வாங்கணுமா வேணாமா? சிவகாசி முக்கியமாக சைனா முக்கியமாக பட்டாசுக்கு? சைனா பட்டாசு வாங்க மாட்டேன்னு சொல்லேன், இப்போ பார்க்குறேன்.
ஆ. Correct sir.
China Pillaiyar சிலை வாங்க. சரி, இது முடிஞ்சதா? உங்கள் ஊரில் ஏதோ 10% கிறிஸ்டியன் இல்லை?
ம்.
இந்த சவுத்துலலாம் கேரளா தமிழ்நாட்டிலலாம் கிறிஸ்டியன் இல்லை? இந்த டம்மி கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வாங்குவீங்கல்ல நீங்கள்?
கிறிஸ்மஸ் வேற வருது. ஆ.
அது கொஞ்சம் ஒரு 5 லட்சம் ஆர்டர் கொடுத்துருந்தேன். சரி, அதேபோல் நியூ இயர் வருதுல்ல, உங்கள் ஊரில் சாமி படம் போட்டு கேலண்டர்லாம் அடிப்பீங்கல்ல? உங்கள்கிட்ட டெக்னாலஜி இல்லைன்னு கேள்விப்பட்டேன். எங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. ஒரு முருகன் 10 லட்சம், விஷ்ணு திருப்பதி சாமியெல்லாம் போட்டு ஒரு 20 கோடி கேலண்டர் கொடுத்து அனுப்பிச்சிட்றேன்னா வாங்கிடுன்னு. எர்த் மெட்டல் என்னது ஏன்னா அவன் ஆல்ரெடி காய விட்டுட்டான்.
எர்த் மெட்டலுக்கு நீ போ ராஜா, எங்க வேணாலும் போ, சுத்தி அடிச்சுட்டு வான்ற மாதிரி.
இந்த ஆமாம், இப்போ என்ன வேணும்? எனக்கு பிள்ளையார் சிலை வேணும். இந்த ஆப்பிள் ஃபோனு ஏதோ நீயே பண்ணுவேன்னு சொன்னியாமே, எனக்கு தெரில என்ன சொன்ன? ஆப்பிள் என்னது என்னது
நாங்களே இங்க ப்ரொடியூஸ் பண்றோம்.
என்னது
ஆப்பிள் போனை நாங்களே இந்தியாவில ப்ரொடியூஸ் பண்றோம்.
ஏதோ சிப்பு என்னது என்ன அது பண்ணுவேன்.
செமிகண்டக்டர் சிப்பு பண்ண போறோம். எங்ககிட்டயும் பெரிய ஆட்கள் இருக்காங்க சார், டாடா மாதிரி.
அவனை நான் காசு கொடுத்தாங்க போட சொல்ல முடியாது. ஏதோ காதில் இப்போ வேண்டாமா உனக்கு? இது ரேர் எர்த் வேணுமா வேணாமா?
சார், இப்படி ஒரு விஷயம் சைனாட்ட இருக்குன்னு தெரியாம தான் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கோமா?
இப்போ நீ வேணுமா வேணாமா? ரேர் எர்த்
அது வேணும் சார், அதுல சந்தேகமே இல்லை.
அப்போ நீ ஏதோ நான் வந்து பாகிஸ்தானுக்கு குண்டு கொடுத்தேன்னு ஏதோ பேசிட்டு இருந்த, பேசுவ.
இனிமேல் அதுக்கு வாய்ப்பு இல்லையே சார்.
அப்போ யார் ஜெயிச்சாங்க? யார் இந்தியாவோட ஃபாரின் இன்ட்ரெஸ்ட்டை, இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்டை யார் மார்ட்கேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நீ சொல்லு. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், இதுக்கெல்லாம் பதில் இல்லை.
ரைட்.
ஏவனுக்கு வேற அந்த ஷீன் ஃபீன்னு ஒரு சைனாக்காரனோட டையப் போட்டிருக்கேன்.
ஆமா, ஆமா.
அவர் கூட இந்தியாவில் சைனாலேருந்து வாங்கி விற்கிறேன்ட்டார் துணியெல்லாம்.
ம்.
இப்போ சைனாலேருந்து துணி வாங்கினா உன் திருப்பூர்லாம் என்ன ஆகும்?
ஆமா.
என்னது பாஸ்?
கஷ்டம் தான் சார். அலிபாபாங்கிறத வந்து பேன் பண்ணணுன்னேமே.
இப்போ அலிபாபா அது வேற பேன் பண்ணியிருக்கல்ல நீ, அதையும் இதில் சேர்க்கலாமா? இல்லை இது மட்டும் போருமா இப்போதைக்கு?
அதனால நல்ல செல்போன்லாம் அலிபாபால ஏதோ 1, 2 இருந்ததுன்னு வாங்கிட்டு இருந்தேன் சார் அப்போ.
வாங்கிட்டு இருந்தேன்.
இப்போ வந்து சம்பந்தமே இல்லாம 30,000 40,000 கொடுத்து செல்போன் வாங்க வேண்டிய சிச்சுவேஷன் முடிஞ்சது, அவ்வளவுதான்.
இப்போ அலிபாபா திரும்பி வேணுங்கிற நீங்களே கோரிக்கை வைக்கிறீங்க. நீங்கள் சைனாக்காரனுக்கு ஒரு மனு கொடுத்தீங்கன்னா, நம்ம SCO meeting வந்து மோடிஜி இந்த ஏதோ அலிபாபாவை பேன் பண்ணலான்னு நினச்சிங்களாமே நீங்கள், அதே சமயத்தில் அமேசானை மட்டும் விட்டு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இங்கே 100% டேரிஃப் போட்டுமா
ம்.
அப்படின்னு கேட்பார். நான் என்ன கேட்குறேன், பாகிஸ்தானோட சேர்ந்து 5 பிளேனை வீழ்த்தினான், பாகிஸ்தானுக்கு எல்லா இன்டெலிஜென்ஸும் கொடுத்தான், உன் நிலம் அவன் கண்ட்ரோலில் இருக்குது, அவனோட ஏன்பா டீல் பேசுகிற?
ம். ம்.
பிள்ளையார் சிலை, கொலு பொம்மை, தீபாவளி டப்பாசு, தீபாவளி துணிமணி, நியூ இயர் கேலண்டர் எல்லாம் அங்கேருந்து வருது. அதை பற்றி ஏதாவது பேசினாரா பியூஷ் கோயல்?
இல்ல சார், எல்லா கேள்வியும் நீங்களே கேட்டா நான் என்ன கேள்வி சார் கேட்கறது?
இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா?
ம்.
ஒரேடியாக ஒரு ஆளை நம்பி அவனை கட்டி பிடிச்சா அவன் முதுகில் குத்தினது தான் காரணம்.
ஓகே.
ஒருத்தனை கட்டி பிடிச்சிட்ட, கட்டி பிடிக்காதடா அவன் வானான்டா அவன் நாட்டி பைன்னு சொன்னோம், கேட்காம அவனை கட்டி பிடிச்ச.
ம். ம்.
கட்டி பிடிச்சா அவன் என்ன கேட்டான், ஒரு 500 லிட்டர் பால் விற்றுக்கிறேன் நான் சைடில்
ஃபார்மர்ஸ் முக்கியம், முடியாது.
அப்படிலாம் நீ சொல்லலை.
ம்.
500 லிட்டர் பால் விற்கிறேன்னா
அமெரிக்கா தானே சொல்றீங்க?
நான் சொல்லப்பா, அவன் ஃப்ரெண்டுப்பா, நீ ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டை பற்றிலாம் பேசக்கூடாது.
ட்ரம்ப் தானே சொல்றீங்க? நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன் சார்.
ஃப்ரெண்டு ஹார்லி டேவிட்சன் கேட்டால் நீங்கள் கூப்பிட்டு கொடுத்துட்ட, ஒரு பாலை விட்டு கொடுக்க முடியாத உன்னால்.
தெரிஞ்சுக்கிறதுக்கு. ம். அது நாங்க விவசாயிகளுக்காக பண்றோம்.
அப்போ இதெல்லாம் இவெல்லாம் முட்டாள் இல்லையா? பிள்ளையார் சிலை பண்ணுறவன், பிரிண்ட்டை சிவகாசியில் பட்டாசு பண்ணுறவன், திருப்பூரில் துணி தைக்கிறவன், அவன்லாம் கஷ்டப்பட்டு வரலையா? அவன்லாம் ஜாலியாக இருக்கானே, அவன்லாம் ஜாலியாக இருக்கானே.
உண்மைதான் சார். எல்லாரும் கஷ்டப்படுற ஆட்கள் தான்.
ட்ரம்ப் இதெல்லாம் கேட்டாரா?
இல்ல, அதெல்லாம் கேட்கல. இவன் கேட்கறான்ல.
நீ ஏதாவது பாலை கொடுத்துட்டு கையை காலை பிடிச்சி அமெரிக்கன் பால் சரியில்லைன்னு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதானே.
ம். நூடுல்ஸுக்கு கிளப்பி விட்டீங்கல்ல.
நூடுல்ஸு கிளப்பின மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்குல்ல.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், டிவி போட்டவன்லாம் முட்டாளா? ஆப் பேன் ரைட் சொன்னவன்லாம் முட்டாளா?
டிவி அன்னைக்கு போட்டு உடைச்சவங்களுக்கு சைனா இப்படி ஒரு பிரம்மாஸ்திரம் கையில வச்சிருக்கான்ற மேட்ரு தெரியாது.
அவனுக்கு தெரிய வேணாம்ப்பா.
இன்னைக்கு ராஜீவ் பஜாஜ் ஹீரோல இருந்தெல்லாம் அவங்க எல்லாம் அலறும் போதுதான் ஐயோ ஐயோ டாட்டா.
அப்போ அப்போன்னா 4 டூ வீலர் மேக்கருக்காக நாட்டே அடமானம் வச்சுருவீங்களா?
அங்க எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்கன்றது முக்கியம் இல்ல சார்.
சரி, இப்போ இதில் ஜாஸ்தியாக அதில் ஜாஸ்தியா? அவன் அவன் ரோட்டில் பிள்ளையார் பண்ணின்னு இருக்கிறவன் ஜாஸ்தியா? இல்லை உன்னோட சிவகாசியில் கேலண்டரும் டப்பாஸ் விற்கிறவன் ஜாஸ்தியா? திருப்பூரில் வேலை செய்கிறவன் ஜாஸ்தியா? இது என்ன தெரியுமா? Forced surrender.
ம்.
உன் ஃப்ரெண்டு உன்னை கட்டி விட்டான், நீ வானாம் போயான்னு. இதே உன் ஃப்ரெண்டு சைனாக்கு ஏன் சாங்ஷன் போட மாட்டேங்கிறான்?
சைனாக்கு ஏன் டேரிஃப் போட மாட்டேங்கிறான்?
நீங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றீங்க. எனக்கு ஃப்ரெண்டு பண்ற வேலை மாதிரியெல்லாம் தெரியல அது. நீங்க தான் வார்த்தைக்கு வார்த்தை ஃப்ரெண்டுங்கிறீங்க.
நான் சொல்லலப்பா, நீங்கள் அந்த அகமதாபாத் ஸ்டேடியமில் நடந்ததை நீங்களே போட்டு போடுங்களேன்.
India is a good friend.
ம்,
ஆனா பிசினஸ் டெர்ம்ஸ்ல எங்களுக்கு அவங்களுக்கு சரியில்லைங்கிறத அவரே ஒத்துக்கிறாருல்ல சார்.
அதான் அவர் ஒத்துக்கிறாரு இல்லை.
திரும்ப திரும்ப நீங்களும் ஃப்ரெண்டுன்னு சொன்ன
அப்போ ஏன் போய் இப்போ எதுக்கு நீங்கள் சைனாட்ட போய் சரண்டர் ஆகிறீங்க இப்போ?
அதுதான் எங்களுக்கு இது வேணுமே.
இது மட்டும் தானே, அப்போ மற்றதுக்கெல்லாம் ஏன் சரண்டர் ஆனீங்க?
வேற வழி இல்லையே. அது பண்ணாதான் இது குடுப்பேங்கிறான்.
இது வேண்டாம் எனக்கு, இது முக்கியம், சின்னவன் முக்கியம், பெரிய மேனுஃபேக்சர்லாம் வேண்டான்னு சொல்லலாமே.
இல்ல சார், எனக்கு பதில் வந்துருச்சு. வேணாம் சார். எனக்கு உண்மையிலேயே ஒரு பதில் வந்துருச்சு.
ஒருத்தர் இரும்பு கம்பெனி வச்சுருக்கார். இந்த A7ல் ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ண மறந்துட்டேன் உனக்கு.
ம்.
இன்னொரு A4ன்னு வச்சுக்க. கர்நாடகாவில் பெரிய ஸ்டீல் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாரு. டெல்லி டீமெல்லாம் ஓன் பண்ணுறாரு.
ம்.
அவர் வந்து சைனாக்காரனோட புதுசாக கார் பண்ணணுன்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு. ஒரு சைனாக்காரனோட டீல் போட்டிருக்கிறாரு.
ம்.
அவர் எலக்ட்ரிக் கார் வேறு விற்குது. அதை ஏன் கேட்கல நீங்கள்? அப்போ சைனாக்காரன் கார் விற்கலாம் இங்கே.
ஏன் சார் டாட்டாக்கு எலக்ட்ரிக் கார் வேணும்னா அவன் சரின்னு சொல்லி அங்கிருந்து எடுத்துட்டு வரலாம்.
அவன் எங்கே எடுத்துகிட்டு வந்தானா அங்கே செரியோட தனியாக அங்கே ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்கான்.
ம். அப்ப அவன் தேவைன்னா அவங்க எடுத்துட்டு வருவாங்கல்ல.
இங்கே போட்டானா
நீடு இருந்தா எடுத்துட்டு வருவாங்கல்ல.
நீ பர்மிஷன் கொடுத்தா எடுத்துகிட்டு வருவான்.
ஆ.
நீ இல்லைன்னு சொன்னால் அங்கேயோட இருந்துப்பான்.
ம்.
அவன் குளோபல் பிளேயர் பாஸ். அவன் இப்போ நீ இங்கே ஜுவல்லரி டேக்ஸ் வந்துடுச்சுன்னொன்னா யூஏஇயில் ஒரு கம்பெனியை விலைக்கு பேசி வாங்கி இங்கேருந்து அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி அங்கேருந்து நாளையிலேருந்து தனிஷ்க் அமெரிக்காவுக்கு கோல்டு அங்கேருந்து போகிறது டமாஸ்லேருந்து.
ம். டைரக்ட்டா நாங்க யாரையும் பகச்சுக்கல.
ஆமாம்,
நாங்க எங்களுடைய பிசினஸ எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டோம்.
JLR வந்து லண்டன்லேருந்து போகும் 10% டேரிஃபில். அப்புறமா
இந்தியால இருந்து போனா தானே பிரச்சனைன்றீங்க.
ஆமாம், மஹிந்திரா சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து வண்டி அனுப்பிச்சிட்றேன் சார்.
ஆமா.
இந்த எஸ்டி பைக்கெல்லாம் அங்கேருந்து அனுப்பிச்சிடலாம் பஸ். அப்போ யாருப்பா லூசரு? இந்தியாவில் இருக்கிற பெரிய பிளேயரெல்லாம் வந்து UAE, south Africa அங்கே போயிடுறான்.
ம்.
இவன் கூட நாட்கோ கூட சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு கம்பெனியை வாங்கிட்டான், நம்மளும் பார்த்துருக்குறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ உன் கம்பெனியெல்லாம் வெளில போகுது.
சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் அதிகமா போறாங்க சார்.
இந்த ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, யூஏஇயில் ஒரு பல who is ஹூன்னு ஒரு பெரிய A1லேருந்து A50 வரைக்கும் அங்கே உட்காந்துன்னு இருக்கான் யூஏஇயில்.
UAEக்கு அதிகமா போறாங்க. எஸ். கரெக்ட்.
ஆமாம் ஆமாம்,
அத நம்ம தனியாவே பேசணும். ஏன் எல்லாம் துபாய் போறாங்க? ஏன் UAE போறாங்க?
அது சிட்டிசன்னு.
ம்.
இன்னொரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன்.
ம்.
கம்பெனி பெரிய கம்பெனிலாம் யார் அங்கே மேனுஃபேக்சரிங் பிளான்ட் திறந்துருக்கான்னு எங்கள் யூஏஇயில் ஏன் திறந்துருக்கான், இப்போ ஏன் திறந்தான், ஏன் செல்ல பிள்ளைகள்லாம் இந்தியா விட்டு யூஏஇயில் போய் திறந்துருக்காங்க, அதை ஏன் உங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேச மாட்டேங்குது?
ஆ. UAEல. ம்.
அதாவது இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, ஃப்ரெண்டு கெட் அவுட்டுன்னு சொல்லிட்டாரு, வேறு வழி இல்லாமல் நாங்கள் போய் சைனாட்ட சரண அடைஞ்சிட்டோம்.
இப்போ ட்ரம்ப் வந்து அந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒரு கரன்சி கொண்டு வருவோம் நாங்க.
ஏதோ ஒரு டேமு டீமுன்னாரு, அந்த டேமுக்கும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. அந்த டேம் பிரம்மபுத்திராவில் டேம் கட்டுறதை மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஜிஜிபிங்கு.
இந்த சிக்கன் நெக்கு அதுதானே சார்.
அதெல்லாம் ஒன்று.
இந்த சிக்கன் நெக்லாம் இன்னொரு நாளைக்கு வச்சுப்போம்.
ம்.
ஏதோ டேமுக்கு பிரம்மபுத்திராவில் கட்டி அப்பப்போ தண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை அப்போல்லாம் நம்ம திமிர்னோமே, ஏன் இப்போ அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க?
ரைட் சார், இந்த மீட்டிங்ல பேசுவாரா இருக்கும் சார். நீங்க இவ்வளோ கேள்வி கேட்டுட்டீங்க.
பேசலைன்னா இப்போ இதெல்லாம் பேசலைன்னா
அவர் மீட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாம பேசுவோம் சார்.
நீங்கள் வேணாலும் பேசுவோம்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், சவுத் மெட்ராஸில் சில கம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க பாஸ்? சொந்தக்காரன்லாம் அமெரிக்காவில் இருக்கிறான்,
ம்.
சைனாவில் எவனும் இல்லை. நம்ம பாஸ் வந்து அமெரிக்கா கட்டி விட்டு சைனா பக்கம் போயிட்டாரு. என்ன நடக்கும் இப்போ?
ரைட் சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் ஒரு ஜப்பான் போகல, சைனா போகல, போய் எல்லாம் இந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு டேர்ன் அவுட் இருக்குன்னு பார்ப்போம் சார்.
பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.